நீங்கள் வந்து அதிகாலையிலே எழுந்துட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுவே நீங்கள் அதிகாலையில் எழும்பாமல் நீங்கள் லேட்டாக எழுந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உங்களை பயமுறுத்த ஆரம்பிச்சிடும். இந்த வாழ்க்கையை உங்களுக்கு பயமுறுத்த ஆரம்பிச்சிடும். எதெல்லாம் உங்களுக்கு பயமுறுத்திச்சோ அதையெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஒன்றுமே இல்லாத மாதிரி தெரியும். எப்போ தெரியுமா? நீங்கள் அதிகாலையில் எழுந்துருங்க. அதிகாலையில் மட்டும் எழுந்துட்டிங்கன்னா அந்த அந்த வழக்கத்திற்கு வந்துவிட்டால், நீங்கள் அலாரம் வைக்காமலே அதிகாலையில் எழுந்திருக்கிற ஒரு வழக்கம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய செயல்கள் வாழ்க்கையை உங்களுக்கு பயமுறுத்தாது. இந்த வாழ்க்கையை பார்த்து நாம ஏன் பயப்படணும்? சாதாரணமாக இருக்கும். இந்த வாழ்க்கை ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கும். அதுவே நீங்கள் வந்து ஒரு 7 மணிக்கு எந்திரிச்சு பாருங்கள், இந்த வாழ்க்கை உங்களை பயமுறுத்த ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு செயலுமே பயமுறுத்த. ஏன்னா வந்து இந்த செயலுக்கு பயந்து தான் நீங்கள் ஒளிஞ்சிக்கிட்டீங்க. தூங்குறீங்க இல்லை, தூங்கலை, நீங்கள் ஒளிஞ்சிக்கிறீங்க. போர்வைக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறீங்க. தூக்கத்துக்குள்ளே தூக்கத்தை போர்வையாக போர்த்தி கொண்டு நான் தூங்குகிறேன் என்கிற போர்வையில் நீங்கள் ஒளிந்து கொண்டிருக்கிறீர்கள். எதுக்கு? காலையில் எழுந்திரிச்சா வேலை பார்க்கணும், வேலை செய்யணும். சும்மா இருக்க முடியுமா? எந்திரிச்சு யாரும் சும்மா இருப்பாங்களா? ஒரு வேலை இருக்கும்ல. காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு வேலை செய்வாங்களே, ஏதோ ஒரு வேலை செய்வாங்கள்ல. அந்த வேலைக்கு பயந்துக்கிட்டு தான் நீ தூங்குற. புரியுதா? சோம்பேறிகள்னால் யார்? பயந்தாங்கொல்லிகள், வேலை செய்வதற்கு பயந்தவர்கள். காலையில் எழுந்திரிச்சா வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் பயந்துக்கிட்டே ஒரு 7 மணிக்கு எந்திரிக்க, வேறு இதுக்கு மேலே தூங்க முடியாது, தூங்கினா வேலைக்கு போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. புரியுதா? ஏன் வந்து அவங்க தூங்குறாங்க அதிகாலையிலலாம்? 7 மணி வரைக்கும் ஏன் தூங்குறாங்க, 8 மணி வரைக்கும் ஏன் தூங்குறாங்க அப்படின்னா பயந்து போய் தான் தூங்கும். வேலை செய்யணுமே, முழிச்சா வேலை செய்யணுமே, சும்மாவும் இருக்க முடியாது, ஏதோ ஒரு வேலை செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதுக்கு அந்த வேலை செய்கிறதுக்கு பயந்து போய் தான் தூங்குறவங்க பேரெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நடிப்பு, அது ஒரு ஏமாற்றுறது, ஏமாத்துறாங்க. தூங்கலை அவங்க. காலைல 7 மணிக்கு தூங்குறவங்களாம் தூங்கலை, அவங்க ஏமாத்துறாங்க. அவங்களையும் மற்றவங்களையும் அவங்க ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் அதிகாலையில் எழுந்துட்டிங்கன்னா நீங்கள் ஏமாற்ற மாட்டீங்க. தைரியமானவங்க. ஒரு வேலை செய்வதற்கு நீங்கள் பயப்படல, வேலையை பார்த்து நீங்கள் பயப்படல. காலையிலே எழுந்துச்சி 7 மணிக்கு அப்புறம் ஒருத்தன் செய்ய போகிற வேலையை நீங்கள் காலையிலே 4 மணிக்கு எழுந்துச்சி செய்ய ஆரம்பிச்சிடுறீங்க. அப்போ எவ்வளோ பெரிய தைரியம் பாருங்கள் உங்களுக்கு. அதிகாலையில் எழுந்திருப்பவங்க அத்தனை பேரும் தைரியசாலிகள். அதாவது விருப்பத்தோட, உள்ளார்ந்த விருப்பத்தோட செய்யணும். சும்மா வந்து ஐயோ என்னடா புலம்பிக்கிட்டு, என்னடா அந்த உலகம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு, பெற்றோர்களுக்கு பயந்துக்கிட்டு, ஏதோ ஒன்று ஒரு ஊருக்கு கிளம்பணும், அப்படி இல்லை வேலைக்கு கிளம்பணும், இப்போ கிளம்புனா தான் வெளியூரில் இருக்கிற அந்த வேலைக்கு போய் சேர முடியும், அந்த சென்னையில் வேலைக்கு போய் டெய்லி ட்ரெயினை பிடிச்சி ஏறி புலம்பிக்கிட்டே போகிறது. அப்படி இல்லாமல் நீங்கள் விருப்பப்பட்டு எழுந்திருக்கணும். விருப்பப்பட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வழக்கமாக இருக்கணும். உங்களால் 5 மணிக்கு மேலே 4 மணிக்கு மேலே தூங்க முடியாது, என்னால் அதிகாலையில் 4 மணிக்கு மேலேயோ 5 மணிக்கு மேலேயோ என்னால் தூங்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலமை உங்ககிட்ட இருக்கும். அப்படி ஒரு இயல்பு உங்ககிட்ட இருக்கணும். அதுதான் தைரியம்.
யாரோ உங்களை எழுப்புறாங்க, பயமுறுத்தி எழுப்பி, அம்மா அப்பா எழுப்பி உன்னை படிக்க வைக்கிறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. அவங்க இல்லை, அவங்க ஊருக்கு போனால் நீ படுத்து தூங்குவ. சிலர் அப்படி தான் மற்றவங்களுக்கு பயந்துக்கிட்டு அதிகாலையில் எழுந்திருக்கிறவங்க மற்றவங்க இல்லாத டைமில் வெளியூருக்கு போயிட்டாங்கன்னா கடந்து ரொம்ப நேரம் கடந்து தூங்குவாங்க. அது வந்து தைரியம் இல்லை, தைரியம் இருக்கிறாங்க அவங்களும் கோழைகள் தான். மற்றவங்களுக்கு பயந்துக்கிட்டு தைரியமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. அதனால் ஒரு அதிகாலையில் எழுந்திரிச்சாங்கன்னா அவங்க வேலைகளுக்கு பயப்பட மாட்டாங்க. இயல்பாகவே அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு, அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்துருச்சு அப்படின்னா அவங்களால வந்து என்னால் 5 மணிக்கு மேலேயோ 4 மணிக்கு மேலே எனக்கு தூக்கமே வராது, நான் தூங்க மாட்டேன், எனக்கு ஒரு பயம் இருக்கும். ஒரு ஆண்களுக்குன்னா ஒரு பயம் இருக்கணும், நம்ம தூங்கக்கூடாது, நமக்கு கடமைகள் இருக்குது, நம்ம லட்சியம் இருக்குது, ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு கடமை. பெண்களுக்குன்னா ஒரு கோபம் வரும் காலையில், அவங்களுக்கு பயம்லாம் ஒரு கோபம். கோபம் பெண்களுக்கு இயல்பாக அந்த மாதிரி காலைல அந்த கோப உணர்வு, ஆக்கப்பூர்வமான ஒரு கோப உணர்வு. ஆண்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு பயம், இது வந்து எழும்பும். பயம் அப்படின்னா ஒருவேளை யார் மேலே பயம் அப்படின்னா ஒரு பெரியவங்க மேலே, ஒரு அம்மா மேலே, பெரியவர்கள் மீது உள்ள ஒரு பயம். பெண்கள் கோபம் யாருன்னா இந்த சிறியவர்கள் மீது உள்ள ஒரு கோபம். ஏன்னா பொறுப்பு எல்லாம் மனித வாழ்க்கையோட பொறுப்பே பெண்கள்கிட்ட தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அவங்க ஏன் எழும்புறாங்கன்னா மற்றவங்களையும் பார்த்துக்கணும், மற்றவங்களையும் எழும்புறாங்களா இல்லையா, மற்றவங்கள வேலை வாங்கணும், ஒழுங்காக எழும்பு, பிள்ளைகள் தூங்கிட்டு இருந்தாங்கன்னா எழுப்பணும், அந்த பிள்ளைகளை ஒழுங்காக வளர்க்கணும். அதுதான் வந்து அந்த பெண்களுக்கு இருக்கிற அந்த கோப உணர்வுக்கு காரணம். ஆண்களுக்கு பயம், பயத்தோடு எழுந்திருப்பான், காலைல எழுந்திரிக்கும் போது ஒரு பயத்தோடு எழுந்திருப்பான். பெண்கள் ஒரு கோபத்தோடு எழுந்திருப்பாங்க. இந்த மாதிரி பிள்ளைகளை நம்ம பார்த்துக்க வேண்டியது இருக்கே அப்படிங்கிற ஒரு கோபமாக கூட இருக்கலாம். பிள்ளைகள்லாம் பார்த்துக்கணும், பிள்ளைகள்லாம் நம்ம பொறுப்பில் தானே விட்டுருக்காங்க, நாம் இல்லைன்னா அந்த பிள்ளைகளோ இந்த மனித வாழ்க்கையை பாதுகாக்க முடியாது அப்படின்னு ஒவ்வொரு பெண்ணுமே என்ன நினைப்பாங்கன்னா, மனித வாழ்க்கை தனது பெண்களாகிய தங்களது பொறுப்பில் தான் இருக்குது, நாம தான் இந்த வாழ்க்கையை பாதுகாக்கணும், இப்படி நம்ம தலையில் இந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு கோபம், ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு கோபம். அதாவது பெண்களாகிய நம்ம தலையில் இந்த மனித வாழ்க்கை பொறுப்பை இந்த ஆண்கள் நம்ம தலையில் ஒப்படைச்சிட்டு அவங்க ஜாலியாக தூங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு காலையில் எந்திக்கிறாங்க. நம்மளும் தூங்கிட்டாக்கா அந்த வாழ்க்கை நாசமாக போயிடும், ஆம்பளைகளும் சோம்பேறிகள், நம்மளும் தூங்கிட்டாக்கா அந்த வாழ்க்கை அவ்வளோதான். அதனால் நம்ம தலையில் இப்படி எல்லா பொறுப்பையும் இறக்கி வச்சுட்டு இந்த ஆண்கள் மட்டும் ஜாலியாக தூங்குறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு ஒரு கோபத்தோடே எழுந்திருப்பாங்க பெண்கள். எழுந்துட்டு ஆண்களை எழுப்புவாங்க, சுறுசுறுப்பாக அதை செய் இதை செய் அப்படின்ட்டு. இது ஒரு பயம் ஆண்களுக்கு. காலையில் ஏன் எழுந்திருக்குன்னா அது பெண்களை பற்றின ஒரு பயம். அந்த பயத்தோடு தான், அந்த பயங்கிறத ஆண்கள் உணரணும். அப்போ தான் அவங்க ஒரு பயத்தோடு எழுந்திருப்பாங்க. ஒரு ஆக்கப்பூர்வமான பயம்தான் அவர்களை காலையில் எழுப்பும். அதிகாலையில் எழுப்புறதுக்கு ஆக்கப்பூர்வமான பய உணர்வு தேவை. பெண்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு கோப உணர்வு தேவை. அப்போ இந்த மாதிரி தான் வந்து அதிகாலையில் எழுந்துட்டாங்கன்னா அந்த வாழ்க்கை ஈஸியாக இருக்கும். வாழ்க்கையை பார்த்து பயப்பட மாட்டாங்க யாருமே. தன்னம்பிக்கை அப்போ தான் வரும். தன் மீது ஒரு நம்பிக்கை அப்போ தான் வரும். அதாவது இந்த வாழ்க்கையில் கஷ்டமான வேலைகள் ஒன்றுமே கிடையாது. உழைக்க உழைக்க ஆரம்பிச்சிட்டா எல்லா வேலையும் நடக்கும்.
பயந்து ஓடுறான் பாருங்க, அவங்களுக்கு தான் வந்து இந்த வாழ்க்கை பயமுறுத்துமே தவிர எதிர்த்து நிற்பவர்களுக்கு இந்த வாழ்க்கை ஒரு தூசியாக மாறிடும். எதிர்த்து நிற்கணும், முன்னேறி போகணும். அப்போ இந்த வாழ்க்கைங்கிறது ஒன்று. நீ பயந்து ஓட ஓட இந்த வாழ்க்கைங்கிறது, வாழ்க்கையில் உள்ள எல்லாத்தையும் பார்த்து நீ பயந்து ஓட ஓட இந்த வாழ்க்கை ஒரு பெரும் பூதமாக உன்னை பார்த்து பயமுறுத்தும், அச்சுறுத்தும். அதனால் அதிகாலையில் எழுந்திருக்கிறது, அதிகாலையில் எழுந்திருப்பது 4 மணிக்கு 5 மணிக்கு நீ எழுந்திருக்கணும்னா இந்த வாழ்க்கையை வாடா ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்ட்டு நீ சொல்கிற மாதிரி தான் அது. நீ 7 மணி வரைக்கும் 8 மணி வரைக்கும் தூங்குறன்னா நீ பயந்துட்டு கிடக்குற, இந்த வாழ்க்கையை பார்த்து பயப்படுற, எந்திக்கிறக்கே பயப்படுற, எழுந்தால் வேலை செய்யணுமே, அதை செய்யணுமே, இதை செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு நீ பயப்படுறன்னு அர்த்தம். அதனால் அதிகாலையில் எழுந்திருக்கணும். அதிகாலையில் எழுந்திருக்கிறதுக்கு அந்த இயல்பாக எழுந்திருக்கணுமா, அதுக்கு அற்புதமான நான் வழியை நான் சொல்கிறேன். உண்மையிலே சொல்லப்போனால் இதை தவிர அந்த உலகத்தில் வேறு வழியே கிடையாது. என்னால் நான் பயங்கர சோம்பேறிங்க, நான் காலையில் எழுந்திருக்கவே மாட்டேன், எழுந்திருக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியவே இல்லை அப்படின்னு நினைக்கிற ஆளாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு சொல்கிற அற்புதமான டிப்ஸ் என்னென்னா, காதல். காதல் மட்டும்தான் ஒருத்தரை இயல்பாக எழுந்திருக்க வைக்கும். சரியான காதலை கண்டுபிடிங்க. நீங்கள் வந்து அதாவது காதலிக்க தொடங்கிட்டனால உண்மையான காதல்னால் என்னன்னு தெரிஞ்சிட்டாலே உங்களுக்கு அந்த வந்து சோம்பேறித்தனம் வரவே வராது. அந்த ஒரு பிடித்த ஒரு காதலன், பிடித்த ஒரு காதலி கிடச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. பிடித்த ஒருவர் உங்களுக்கு மனைவியாக கிடச்சிட்டாலோ, பிடித்த ஒருவர் உங்களுக்கு கணவனாக கிடச்சிட்டாலோ, நீங்கள் உங்கள்கிட்ட வந்து அந்த சோம்பேறித்தனங்கிறது இருக்கவே இருக்காது. அதிகாலையில் எழுந்திருக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. பிடிக்காத ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு அமைஞ்சிருச்சுன்னா நீங்கள் சோம்பேறி ஆகிடுவீங்க. ஏன்னா பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு யாரும் அதிகாலையில் எழுந்திருக்க மாட்டாங்க. பிடித்த ஒரு கணவன் தான் பிடித்த ஒரு மனைவிக்கு தனது கணவன் பிடிச்சிருந்தா தான் அந்த வாழ்க்கையே பிடிக்கும். அது மாதிரி ஒரு கணவனுக்கு தனது மனைவி பிடிச்சிருந்தா தான் அந்த வாழ்க்கையே அந்த கணவனுக்கு பிடிக்கும். அப்போ பிடிக்காத ஒரு ஒரு பிடிக்காத மனைவி, பிடிக்காத கணவன் அமைந்து விட்டால் அவர்களுக்கு வாழ்க்கையே பிடிக்காம போயிடும். பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக யாரும் அதிகாலையில் எழுந்திருப்பாங்களா? பிடித்த வாழ்க்கை வாழ்வதற்காக தான் அதிகாலையில் எழுந்திருப்பாங்க. அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா உன் வாழ்க்கை பிடித்ததாக இருக்க வேண்டும். உனக்கு வாழ்க்கை பிடிக்கலன்னு அர்த்தம். நீ அதிகாலையில் உன்னால் எழுந்திருக்க முடியலன்னா உனக்கு உன் வாழ்க்கை பிடிக்கலன்னு அர்த்தம். பிடிக்காததுக்கு என்ன காரணம்? உனக்கு உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு பிடிக்கல, உனது கணவன் உனக்கு பிடிக்கல, அல்லது உனது மனைவி உனக்கு பிடிக்கல. அதனால தான் வந்து பிடிக்காதவங்கள நீ கல்யாணம் பண்ணிகிட்டு இருக்க. அதனால தான் உனக்கு அந்த வாழ்க்கையே பிடிக்கல. பிடிக்காத வாழ்க்கையை வாழ்வதற்கு யாரும் அதிகாலையில் எழுந்திருக்க மாட்டாங்க. தூங்கியே இந்த வாழ்க்கையை கடந்துடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதனால் வந்து பிடிச்சவங்களை தேடி போங்க. பிடித்த ஒரு காதலை அமைத்து கொண்டு, பிடித்தவர்களை திருமணம் செய்து கொண்டு, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, ரொம்ப ஆசை ஆசையாக கொஞ்சுறேன், ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் நல்லா லவ் பண்ணுறோம், ரொம்ப ரொமான்ஸாக பேசிகிட்டு கிடக்குறோம், அந்த மாதிரி ஒரு காதல் உங்களுக்கு இயல்பாக இருக்கணும். சும்மாலாம் செயற்கையானது கிடையாது. காதல்ங்கிறது இயற்கையானது. இயற்கையாகவே கொஞ்சணும், நல்லா லவ் பண்ணணும், ரொமான்டிக்காக பேசணும் அப்படிங்கிறது இயற்கையாகவே உங்களுக்கு வருதா? இல்லை இப்படி தான் பேசணும், இப்படி தான் பேசுகிறாங்க சினிமாவிலையும் நாடகத்துலேயும் ஊர்லேயும் உலகத்துலேயும் இப்படி தான் பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேசக்கூடாது. இயற்கையாக உங்களுக்குள்ளேருந்து அது வரணும். அந்த அந்த காதல் உண்மையிலே இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா தான் இயற்கையாகவே உங்களுக்குள்ளே அந்த அந்த காதல் என்பது வரும். அப்போ தான் நீங்கள் காதல்னால் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதை உணர்ந்துட்டிங்கனாலே உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்சி போச்சு, இதுதான் வாழ்க்கைன்னு அப்போ தான் தெரியும். இதுதான் வாழ்க்கை, அப்படி இவ்வளோ இன்பமானது தான் இந்த வாழ்க்கை, இவ்வளோ இன்பம் நிறைந்ததா இந்த வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்பட்டுட்டீங்கன்னா அந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நீங்கள் அதிகாலையிலே எழுந்துருவீங்க. அதிகாலையிலே நீங்கள் எழுந்துருவீங்க. ஆனால் இந்த பேரின்பம் தான் வாழ்க்கையா, அந்த பேரின்பம் நிறைந்தது தான் இந்த வாழ்க்கையா, அந்த மனித வாழ்க்கையா, அந்த மனித வாழ்க்கையை வாழ்வதற்கு நீங்கள் அதிகாலையில் எப்படா விடியும்னு காத்து கிடப்பீங்க. ஏண்டா இருட்டுது அப்படின்னு கூட நினைக்கலாம். எப்படா விடியும்னு காத்து கிடப்பீங்க. ரொம்ப ஆர்வமாக இன்னுமா விடியலை, இன்னுமா விடியலை அப்படின்னு கூட நீங்கள் யோசிப்பீங்க. அந்த மாதிரி இருக்கும். ஒரு காதல் என்பது புரட்டி போட்டு விடும். நீங்கள் அதுக்காக உடற்பயிற்சி பண்ணுறது, என்ன பண்ணாலும் சரி, தலைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் அதிகாலையில் எழுந்துக்கணுமா, நல்லா அதாவது சோம்பேறியாக இருக்கக்கூடாதா, நான் ஒரு லட்சியவாதியாக மாறணும், ஒரு என்ஜாய் பண்ணுவாங்கன்னா பிடித்தவர்களை திருமணம் செஞ்சுக்கோ, பிடிச்சவங்கள காதலி. உன் மனைவி இப்போ உனக்கு பிடிக்கல, நீ டைவர்ஸ் பண்ணிடு. உன் கணவனை உனக்கு பிடிக்கலையா, நீ டைவர்ஸ் பண்ணிடு. டைவர்ஸ் பண்ணிட்டு அவங்க யாரோ பிடிச்சவங்கள திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமா, நீ பண்ணு. மற்றபடி வந்து பிடிக்காதவங்கள பார்த்து பரிதாபப்பட்டுக்கிட்டு அவங்க கூடயே வாழ்ந்து உன்னையும் கெடுத்துக்காத, அவங்களையும் கெடுத்துக்காத. பிடிச்சவங்களை நீ வந்து காதலிச்சாலோ காதலி கல்யாணம் பண்ணு. அந்த அப்போ தான் உன் வாழ்க்கை உனக்கு பிடிக்கும். பிடிச்ச வாழ்க்கை உனக்கு வாழ்க்கை உனக்கு பிடித்ததாக மாறிவிட்டால் அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ அதிகாலையிலே எழுந்து விடுவாய். ஏன்னா உன் வாழ்க்கை பிடிச்சிருச்சு. பிடிச்சு போச்சுன்னா பிடிச்சு போய் நீ வாழ்ந்தால் எவ்வளோ பெரிய வாழ்க்கையும் ஈஸியாக மாறிடும். பிடிக்காத வாழ்க்கை தான் உனக்கு கஷ்டமாக இருக்கும். பிடிக்காத வாழ்க்கையை வாழ்வதற்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அது ஒரு நடிப்பு. பிடிக்காத வாழ்க்கையை யாருமே வாழ முடியாது. வாழ்கிற மாதிரி நடிக்க தான் முடியுமே தவிர நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு பதிலாக நீ பிடிச்ச வாழ்க்கை வாழ்ந்துட்டேன்னா நீ நடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இயல்பாகவே நீ வந்து அந்த வாழ்க்கையை நல்லா ஜாலியாக வாழ்ந்துட்டுருப்ப. நடிக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. பிடிக்காத வாழ்க்கையை வாழணுன்னா நீ நடிக்கணும். பிடிக்காத வாழ்க்கையை வாழவே முடியாது. வாழ்கிற மாதிரி நீ நடிக்க தான் செய்ய முடியும். நடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அதனால் அதிகாலையில் எழும்புறதுக்கும் ஒரு காதலுக்கும் எவ்வளோ பெரிய தொடர்பு இருக்குது பாருங்க. அப்போ காதலித்தால் மட்டும் நீ வெற்றி பெறுவாய். காதலித்தால் தான் நீ வெற்றி பெறுவாய். காதல் என்பது வேண்டும். அப்போ யாரையோ இல்லாமல் உதாரணம் காட்டிட்டு அவங்க என்ன கல்யாணமே பண்ணல, அவங்க மட்டும் எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னு சும்மா வந்து விதண்டாவாதம் பேசக்கூடாது. அவங்கெல்லாம் ஜெயிக்கலையா, இவங்கெல்லாம் ஜெயிக்கலையா அப்படின்னு கேட்கக்கூடாது. அவங்கெல்லாம் ஜெயிச்சாங்களா உண்மையிலே வெளியில் தெரியலாம், உண்மையிலே ஜெயிச்சாங்களா அவங்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு விஷயம் தெரியாமல் கூட இருக்கலாம். யாரையா உதாரணம் காட்டி நான் சொல்லுகிற அற்புதமான கருத்துக்களை மறுக்காமல் ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள். யாரோ ஓரிருவர் விதிவிலக்காக இருக்கலாம். உண்மையிலே நீ யாரெல்லாம் உதாரணம் காட்டுறீங்களோ அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்காங்கன்னு உன்னால் எப்படி சொல்ல முடியும்? சந்தோஷங்கிறது வந்து அது வேறு மாதிரி. அது அதுக்கு வந்து நீ பெரிய ஆட்களாக இருக்கணும், பெரிய பெரும்புகழ் இருந்தால் தான் நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு கிடையாது. சாதாரணமானவராக இருக்கலாம். நீ சாதாரணமானவராக இருந்து கொண்டு நீ சந்தோஷமாக இருக்கலாம். சந்தோஷத்தை உணரணும். சாதாரணமானவராக இருந்தால் கூட நீ தினமும் சந்தோஷமாக உணரணும். என்ஜாய் பண்ணுறோம்ப்பா நம்ம வாழ்க்கையை அப்படிங்கிறது நீ உணரணும். உணர்ற மாதிரியான அதுதான் வந்து சந்தோஷம். நீ எவ்வளோ பெரிய பெரிய ஆட்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்களால சந்தோஷமாக இருக்க முடியும்னு ஸோ அந்த அளவுக்கு உணர முடியாது. உணரணும். சிலர் ஏதோ பெரிய பெரிய ஆளாகிட்டாங்க, நிறைய பணம் சம்பாதிச்சாலும் அவங்க சந்தோஷம் அப்படின்லாம் கிடையாது. பெரிய பணக்காரராக இருக்காங்க, பெரிய புகழ் உடையவராக இருக்காங்க, ஏதோ தற்கொலை கூட பண்ணிக்கிறாங்க. பெரிய பணம் இருக்குது அவங்ககிட்ட, கோடிக்கணக்காக பணம் இருக்குது, பெரிய நடிகைகள், புகழ் பெற்றவர்களாக இருக்காங்க. நம்ம செய்திகள்லாம் பார்க்குறோம், தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அப்படின்னா எவ்வளோ பெரிய துன்பத்தில் அவங்க இருந்திருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. அப்போ பெரிய பெரிய ஆட்கள்லாம் சந்தோஷமானவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க சாதிச்சிருக்கலாம், ஆனால் சந்தோஷமானவங்களா? கஷ்டப்பட்டு சாதிச்சிருந்துருக்கலாம், ஆனால் அவங்க உண்மையிலே சந்தோஷமாக இருக்க. சந்தோஷங்கிறது வேறு, அந்த சந்தோஷத்தில் ஒரு சாதனை கலந்துருக்க வேண்டும். அது அந்த சாதனையில் சந்தோஷம் இருக்குதான்னு பாருங்கள். வெறும் சாதனையாக தான் இருக்கும், அதில் சந்தோஷம் இருக்குதா அப்படிங்கிற பாருங்கள். சந்தோஷ் சுப்பிரமணியம் அங்கே இருக்காரா அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் பார்க்கணும். அதனால் சாதனையும் சந்தோஷமும் சேர்ந்தது தான் உண்மையான சாதனை. சந்தோஷம் மட்டுமே இருக்குது, சாதனை இல்லை. சாதனை மட்டுமே இருக்குது, அங்கே சந்தோஷம் இல்லை அப்படின்னு இல்லாமல் சந்தோஷம் கலந்த சாதனை. சாதிக்கவும் வேண்டும், சந்தோஷமும் வேண்டும். சந்தோஷத்துக்காக சாதனையை தொலைக்கக்கூடாது, சாதனைக்காக சந்தோஷத்தை தொலைக்கக்கூடாது. ரெண்டுமே இருங்கண்கள், ரெண்டுமே எனக்கு வேணும். சந்தோஷம் உங்களுக்கானது, சாதனை பிறருக்கானது அப்படின்னு நினச்சிக்கோங்க.